இதில் நம்ம தண்ணியே ஊற்றலை அப்படிங்கிறதுனால இது 4-5 நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் வெளியிலேயே வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கத்திரிக்காய், அதுக்கப்புறமா தக்காளி போட்டு ஒரு கடைசல் தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதை ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். வாங்க இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கத்திரிக்காய் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதை வச்சு செய்கிறேன். உங்கள் ஏரியாவில் சின்ன சின்ன கத்திரிக்காய் கிடைச்சாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு வருது. வாங்க இதை வச்சுட்டு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் எல்லாமே எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வாங்கின கத்திரிக்காயில் கொஞ்சம் வந்து என்ன ஆகிடுச்சு, சொத்தையாயிடுச்சு. அதனால் நான் காமிச்ச அளவுக்கு நான் இன்னும் ஒரு 4 கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் ஒரு 4 கத்திரிக்காய் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஜீரகம் வந்து நல்லா வாசத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுனா தான் நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே 4 பல் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். பெரிய வெங்காயம் வேணாலும் நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க.
ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன் ரெட் சில்லி பவுடர். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இந்த கத்திரிக்காயையும் எடுத்து இந்த எண்ணெயிலேயே வதக்க போட்டுடணும். நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க. தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே சுருள வேகட்டும். அது பாருங்க, இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். வதக்கி விட்டுட்டு வதக்கி விட்டுட்டு இதை வந்து மூடி விடணும். அப்போ தான் எல்லாம் ஒரே ஈவனாக உங்களுக்கு வந்து நல்லா வதங்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இதே மாதிரி நான் 2 வாட்டி நல்லா கலந்து கலந்து விட்டுட்டேன். நல்லா சுருள வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ நான் இதில் வந்து 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது சின்ன சின்ன தக்காளின்றதுனால 3, பெருசாக இருந்ததுன்னா 2 தக்காளி போட்டுக்குங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுலேயே புளி பாருங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற வைக்கும் போது இதில் கல் மண்ணெல்லாம் இருந்தால் நம்ம எடுத்துடலாம். அதுக்காக இதையுமே இதில் சேர்த்துக்கலாம். அப்போ சேர்க்கும் போது என்னாகும், இது கெட்டு போகாமல் இருக்கும். இதையும் நல்லா வதக்கிடலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இது அப்படியே வேகட்டும். அழுத்தி விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் போட்டதுக்கப்புறம் புளியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இதை எடுத்து பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியே சேர்க்கல இதில். இந்த தக்காளி வெங்காயத்துலேயே நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். இதில் நம்ம தண்ணியே ஊற்றலை அப்படிங்கிறதுனால இது 4-5 நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் வெளியிலேயே வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லேசாக வந்து மிக்சியில் கூட போட்டு பல்ஸில் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிள்ளை இலையும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுப்பில் வச்சு கிண்டும் போது இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிண்டும் போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது தான் நமக்கு வந்து கெட்டே போகாமல் இருக்கும். நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது நீங்கள் ஒரே நாளில் காலி பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் தலை தலைன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இது ஒரு 4 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் கடைசல், கத்திரிக்காய் கொஸ்து செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது அரிசி உப்புமாவுக்கும் சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.